அன்புள்ள நண்பர்களே, நாம் வெளியூருக்கு பயணம் செய்கிறோம் அல்லது வெளிநாடுகளுக்கு பயணம் செய்கிறோம். வேலை நிமித்தமாக வெளியிலே நாம் செல்லுகிறோம். நாம் வெளியிலே செல்லுகின்ற பொழுது நாம் நமது வீட்டை விட்டு செல்லுகிறோம், நமது சொத்துக்களை விட்டு செல்கிறோம், நமது பெற்றோர்களை விட்டு செல்கிறோம், நமது மனைவி மக்களை விட்டு செல்கிறோம், நமது உடன் பிறந்தோரை நாம் விட்டு செல்கிறோம், நமது சொந்த உறவுகளை நாம் விட்டு செல்கிறோம், நமது வியாபார பொருட்களை, வியாபார நிறுவனங்களை நாம் விட்டு செல்கிறோம், நமது தொழிலாளிகளை, வேலையாட்களை நாம் விட்டு செல்கிறோம். இப்படி நாம் விட்டு செல்லுகின்ற பொழுது யாரிடத்தில் இவர்களை நம்பி ஒப்படைத்து விட்டு செல்ல வேண்டும்? இது குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகிய ஒரு பிரார்த்தனையை கற்றுத் தருவார்கள். ஒருவர் பயணத்தில் இருக்கின்ற பொழுது, பயணத்தில் விடைபெறுகின்ற பொழுது இவர்களை இறைவனிடத்திலே நம்பி ஒப்படைத்து இப்படிப்பட்ட பிரார்த்தனையை செய்து அவர் பயணம் செய்ய வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். அஸ்தௌதி அஸ்தௌதி உகுமுல்லாஹல்லதி லா ததீஉ வதாஇஉஹு. இதனுடைய பொருள், உங்களை நான் இறைவனிடத்திலே நம்பி ஒப்படைத்து செல்லுகிறேன். இறைவனிடத்திலே நம்பி ஒப்படைக்கப்பட்ட எந்த ஒரு பொருளும் அது வீணாகப் போவதில்லை. இதுதான் இதனுடைய பொருளாக இருக்கிறது. அப்ப அஸ் தௌதி உக்குமுல்லாஹல்லதி லா ததீஉ வதாஇஉஹு என்ற இந்த பிரார்த்தனையை ஒருவர், ஒரு பயணி, அவர் இந்த பிரார்த்தனையை செய்துவிட்டு பயணம் செய்து திரும்பி வந்தால் அவருடைய எல்லா பொருட்களும் பாதுகாப்பாக இருக்கும் என்பதனை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவார்கள்.